வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி 24/6/2024 திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:55 வரை உத்திராடம், பிறகு திருவோணம். இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் மாலை 3:55 வரை மரண யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 10வது இடமான கர்மஸ்தானத்துல குரு பார்வையில இருக்கிறதும் ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில ராசியில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய ஆரோக்கியம் சீரா இருக்குங்க. உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க. பெண்களுக்கு உங்களுக்கு சரின்னு பட்டதை நியாயமா பேசுவீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு வயசுக்கு மீறிய நண்பர்களோட சவகாசம் வேண்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில நல்ல ஒரு உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரியவர்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு மனசை சந்தோஷப்படுத்தும். உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறும். முன்னோர் வழிபாடு சிலர் செய்யக்கூடுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனை இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 9வது இடமான பாக்யஸ்தானத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். அவரோட உதவிகள் கிடைக்கும். பெற்றவர்கள் பெருமை அடையும்படியான விஷயங்கள் நடக்கும். உங்க பாக்கியங்களுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு தைரியமா சில காரியங்களை செஞ்சு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நம்பிக்கை அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சில சந்தேகங்கள் இருந்தாலும் உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்பா வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அனுபவம் கை கொடுக்கும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ரெங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்க வேலைகள், பாஸ்போர்ட் எடுக்கிறது, விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியுங்க. நல்ல காரியங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்களோட உறுதுணை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போற இடமெல்லாம் உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே முன்யோசனை செஞ்சு காரியங்களை செயல்படுத்துவீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. சில விஷயங்கள் நம்ம விரும்பாததா நடக்கலாம், அல்லது நமக்கு பிடிக்காதவங்க நம்ம வீடு தேடி வரலாம். வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம பொறுமையா இருக்கணும். காரியத்துல கண்ணா இருங்க. வேலைகள்ல கவனத்தோட இருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா கையாள்றது அவசியங்க. மாணவர்களுக்கு அடுத்தவர்களோட பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. வம்பு தும்புக்கு போகாம ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. முக்கிய வேலைக்காக சந்திக்க நினைச்ச நபரை சந்திச்சு உங்க காரியங்களை முடிச்சுக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலரோட அலட்சியமான போக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையை கொடுக்கலாங்க. சிலர் எடுத்தெறிந்து பேசி உங்களை காயப்படுத்தலாம். எதுலையுமே பொறுமையா இருக்கிறது அவசியம். செலவுகள் அதிகமாக இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த பயம் விலகும். உங்களை வெறுத்தவர்கள் கூட உங்களை வாழ்த்திட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கௌரவம் உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5, 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும், கர்மஸ்தானமான 10வது இடத்துல கர்மஸ்தானாதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாள்னே சொல்லலாங்க. வியாபாரம் சிறப்பா நடக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலையாட்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுடைய தேவையை கூட மறந்துடுவீங்க. மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் போன்ற அரசாங்க உதவிகள் கிடைக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமி அன்னைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நம்பிக்கையானவர்களோட நட்பு இன்னைக்கு கிடைக்குங்க. போட்டி போராமைகள் விலகும். வழக்கறிஞர்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம தடுமாறக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்குங்க. நல்ல ஒரு கலகலப்பான சூழல்ல இருப்பீங்க. மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். உற்சாகமா செயல்படுவீங்க. பணப்புழக்கமும் சரளமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருந்தா கண்டிப்பா நிறைவேறுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில செல்லுங்க. அலுவலகத்திலையும் சிறப்பான புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நல்ல யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உங்களோட குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகமா கோபத்தை காட்டி டென்ஷன் ஆகி உங்களோட பிபிய நீங்களே அதிகப்படுத்திக்காதீங்க. பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ராகவேந்திரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நிர்வாக திறமை சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகள்ல கொடுக்கல் வாங்கல்ல எல்லாம் உங்களோட திறமை வெளிப்படுங்க. கமிஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை நோக்கி முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் கோயில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5வது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. இன்னைக்கு காலை பொழுது வர பிரச்சனை இருந்தா கூட மத்தியானத்துக்கு மேல அந்த பிரச்சனைகளை சமாளிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு பிள்ளைகள் உங்களோட பேச்ச கேட்டு நடக்கிறது உங்களுக்கு பெருமையா உணரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் போட்ட திட்டங்களை வெற்றிகரமா செயல்படுத்த முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கும். பூர்வீக சொத்துக்களால சிலருக்கு நன்மைகள் இருக்கும். தந்தையாரோட உதவியும் சிறப்பா இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வேலை இடத்துல அமைதியான சூழல் இருக்கும். மனசுல தெம்பும் தைரியமும் அதிகமா இருக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலர் பொறாமைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. கிடைக்க வேண்டிய அனைத்து வசதிகளும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையோட இருக்கிறது நல்லது. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. சிலர் குடும்பத்தை விட்டு வேலை விஷயமா பிரியக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஊர் மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம கவலைப்பட்டு உங்களையும் நீங்க சங்கடப்படுத்தி அடுத்தவங்களையும் சங்கடப்படுத்தக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. மனசை அமைதியா வச்சுக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வேலைகளை நீங்களே செய்யறது நல்லதுங்க. பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். கௌரவம் சிறப்பா இருக்கும். அடுத்தவங்களோட பாராட்டுக்கள் இன்னைக்கு கிடைக்கும். அலுவலகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. செல்வ நிலையில சிறப்பான ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு உங்களோட மனம் விரும்பியது போல இன்னைக்கு நடப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அடுத்தவங்க உங்களை மதிக்கிற மாதிரி நடந்துக்கிருவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லயும் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க.
பொறாமைக்காரர்கள் விலகி செல்வாங்க. போட்டி போட்டவர்கள் எல்லாம் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா முடியுங்க. சோதனைகள்லாம் நீங்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. மறதி அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களை பாதுகாப்பா வச்சுக்கிறது நல்லது. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்ககிட்ட பகிராதீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலத்துல ஏற்பட்ட தொல்லைகள்லாம் நீங்குங்க. சிலருக்கு நடந்த சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெற்றோர்கள் கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய சூரியன் பார்க்கிறதும் சிறப்பு. எதையுமே வெளிப்படையாக பேசி தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கிருவீங்க. எப்படியோ சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவருக்கு அறிவுரை சொல்றத தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு வீட்டு உபயோக பொருட்களை தவணை முறையில வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக செலவு செய்ய பெற்றவர்கள் கிட்ட பணம் கேட்டு சிலர் தொல்லை கொடுப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்னால மனசு புண்படுற மாதிரி சில சங்கடமான விஷயங்கள் நடக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய திறமைய அடுத்தவங்க பாராட்டுவாங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க. சேமிப்பெல்லாம் உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. சுமைகள் அதிகமாக இருந்தாலும் அது சுகமான சுமையா இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசு ஒரு தெளிவான நிலையில இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். பெண்களுக்கு தொழில்ல கருத்து வேறுபாடு அல்லது தொழில் சுணக்கம் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்தாரோட அன்பும் பாசமும் அதிகமா இருக்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பு இருக்கு.
அடுத்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை தாராளமா செய்வீங்க. சிலர் ஜீவ சமாதிகள்ல போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பூஜை புனஸ்காரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. நகைச்சுவை பேச்சால அனைவரையும் மகிழ்ச்சியா வச்சுக்கிருவீங்க. சிலருக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்தார் மெச்சும்படி நடந்துக்கிருவீங்க. மனசு ஒரு சந்தோஷமான சூழல்ல இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த செலவுகளா இருந்தாலும் அது நல்ல விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு தாங்க இருக்குது. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. சிலருக்கு வரன் பற்றிய செய்திகள் வரும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில அதிகமா உழைச்சு முன்னேற்றம் காணக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தான தர்மங்கள் செய்யற மனநிலையில இருப்பீங்க. வேண்டுதல்கள் பலிக்கும், கனவுகள் நனவாகும், மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குமார கடவுளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களால மனசு வருந்தக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. உடல்நிலையில அலுப்பா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழு மனதோட ஈடுபட முடியாது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாகம்பிரியால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள் ஏதாவது நடந்துச்சுன்னா சாதகமான பலன்களா இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். பண பற்றாக்குறையெல்லாம் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல சந்திரன் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. 2க்கு அதிபதியான செவ்வாய் 2வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு வெள்ளி, தங்கம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் சிலருக்கு சேருங்க. மாணவர்களுக்கு கல்வியில அடுத்த நிலைய அடையிறதுக்கு முயற்சியில இருப்பீங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாகம்பிரியால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மதிப்பும் கௌரவமும் அதிகமாகவே இருக்குங்க. சண்டைகள் எல்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டி போட்டவர்கள் தோற்று போவாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். இன்னைக்கு மாறுபட்ட கருத்துக்கள் உங்களுக்கு மனசுக்கு ஆயாசத்தை கொடுக்குங்க. தேவையில்லாத எதிர்மறை சிந்தனைகள் இருக்கும். அடுத்தவரோட கருத்துக்களால மனசு ஒரு முடிவு எடுக்க முடியாம குழம்பும். இருந்தாலும் உங்களோட முடிவுல நீங்க உறுதியோட இருப்பீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. வாக்கு பலிதம் இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல்நிலையில நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.